நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Surya DJ. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சனவரி பன்னிரெண்டாம் தேதி கல்கத்தாவில் பிறந்தார். பத்தொன்பதாம் நூற்றாண்டோட தலை சிறந்த ஒருத்தர் நரேந்திரநாத் தத்தா அப்படின்றது தான் இவரோட இயற்பெயர். அவர் யாருன்னா சுவாமி விவேகானந்தர். இவர் ராமகிருஷ்ண பரமஹம்சரோட சீடராக இருந்தார். அவரோட கருத்துக்களும் பொன்மொழிகளும் இளைஞர்களுக்கு ஒரு எழுச்சியையும் ஒரு உந்து சக்தியையும் தருவதாக இருந்துச்சு. அவரோட கருத்துக்களையும் பொன்மொழிகளையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். விவேகானந்தர் அவர்களோட கருத்துக்கள்: மனிதர் இயல்புலேயே தெய்வீகமானவர்கள்னும் அந்த தெய்வீக சக்தியை வெளிப்படுத்துறது தான் மனித வாழ்க்கையோட முக்கிய நோக்கமாக இருக்கணும்ன்றது அவர் பேசிய எல்லா சொற்பொழிவுகள்லையும் சொல்கிறாரு. காடுகள்லையும் மலைகள்லையும் வசிக்கும் ரிஷிகளும் சமூகத்தில் ஒரு பிரிவினரிடம் மட்டுமே குழுமி இருந்த ஆன்மீகம் சமூகத்தில் இருக்கிற அனைவரிடத்திலையும் பரவணுன்றது தான் அவரோட விருப்பமாக இருந்துச்சு. வேதாந்த கருத்துக்களையும் பின்பற்றி செயலாற்றுற ஒருவர் சமூகத்தில் எந்த பணியை செய்தாலும் அதை சிறப்பாக செய்ய முடியும்ன்றது அவரோட கருத்து. மக்கள் சேவையே மகேசன் சேவைன்ற கொள்கையோட அடிப்படையில் தான் அவர் ராமகிருஷ்ண மடத்தை நிறுவினார். இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் அவரோட கருத்துக்கள். அவரோட பொன்மொழிகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. கடவுள் இருந்தால் அவரை நாம் பார்க்கணும்னோ, ஆத்மா இருந்தால் அதை நாம் உணரணும்னோ, அப்படி இல்லைன்னா நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாரு. பாசாங்கு செய்கிறத விட நாத்திகனாக இருக்கிறதே மேல்னு சொல்கிறாரு. உலகத்தோட குறைகளை பற்றி பேசக்கூடாதுன்னும், குறைகளை பார்த்து வருத்தப்படக்கூடாதுன்னும், அப்புறம் எங்குமே நாம் குறைகளை தான் பார்க்க முடியும்னு சொல்கிறாரு. ஆனால் நாம் உலகத்துக்கு உதவி செய்யணும்னு நினச்சா உலகத்தை தூற்றக்கூடாதுன்னும் குறைகளை சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாரு. குறைகளை மட்டுமே சொல்லி உலகத்தை இன்னும் பலவீனப்படுத்தக்கூடாதுன்னு எடுத்துரைக்கிறாரு. உலகின் குறைகளும் குற்றங்களும் அதோட பலவீனத்தால் தான் விளைபவைன்னு நமக்கு எடுத்துரைக்கிறாரு சுவாமி அவர்கள். செயல் நன்று, சிந்தித்து செயலாற்றுவதே நன்று. நம்மளோட மனதில் உயர்ந்த லட்சியங்களும் சிந்தனைகளும் நிரம்பி இருக்கணும். அதை ஒவ்வொரு நாளின் பகலிலும் இரவிலும் நமக்கு முன்னாடி நிறுத்தணும்னு சொல்கிறாரு. அதிலிருந்து நல்ல செயல்கள் விளையும்னு சொல்கிறார். வாழ்வும் சாவும் நன்மையும் தீமையும் அறிவும் அறியாமையும் ஆகியவற்றோட கலவைதான் இந்த மாயா.
அல்லது பிரபஞ்சத்தோட இயல்பு. இந்த மாயத்துக்குள்ளார நாம் எல்லையற்று மகிழ்ச்சியாக அலையலாம். ஆனால் அதில் தீமையும் நிரம்பி இருக்கும். தீமை இல்லாமல் நன்மை மட்டும் இருக்கணும் அப்படின்றது நம்மளோட சிறுபிள்ளைத்தனமான ஒரு சிந்தனை அப்படின்னு சொல்கிறார். உலகத்தில் இருக்கிற தீமைகளை பற்றியே நாம் வருந்துகிறோம். ஆனால் நம்ம மனசில் எழும் நச்சு எண்ணங்களை பற்றி நாம் கொஞ்சம் கூட கல கவலைப்படுறது கிடையாது. நம்ம உள்ளத்தில் ஒழுங்கு ஒழுக்கம் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம உள்ளத்தை ஒழுங்குபடுத்தணும்னா இந்த உலகமே ஒழுங்காகிவிடும்னு சொல்கிறாரு. சுயநலமின்மை, சுயநலம் என்பவற்றை தவிர கடவுளுக்கும் சாத்தானுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லைன்றாரு. எப்போதுமே பொறாமை குணத்தை விளக்கணும்னோ, அப்படி செய்தோம்னா இதுவரைக்கும் செய்ய முடியாத மகத்தான காரியங்களை எல்லாம் செய்து முடிப்போம்னு சொல்கிறாரு. நம்ம நாடு வீரர்களை வேண்டி நிற்குது, அதனால் வீரர்களாக நம்ம திகழ வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் இளைஞர்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறாரு. அது என்னன்னா, இளைஞர்களே, தேச முன்னேற்றம்ன்ற தேர் சக்கரத்தை கிளப்புவதற்கு உங்கள் தோள்களை கொடுங்க அப்படின்னு வலியுறுத்துறாரு. உங்களுக்கு என்னிடம் நம்பிக்கை இருக்குமானால், என்னை நம்புவதற்குரிய தைரியம் இருக்குமானால் ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்வேன்னு சொல்கிறாரு. வலிமை தான் மகிழ்ச்சிகரமான, நிரந்தரமான, வளமான, அமரத்துவமான வாழ்க்கைக்கு ஆதாரமாக அமையும்னு எடுத்துரைக்கிறார். சுயநலத்தை அறவே தூர எறிந்துவிட்டு வேலை செய்யணும் அப்படின்றது அவரோட கருத்து. என்னோட குழந்தைகளான நீங்கள் என்னை விட நூறு மடங்கு சிறந்தவர்களாகவும் வலிமையானவர்களாகவும் அறிவார்ந்த இளைஞர்களாகவும் மக்களாகவும் திகழ வேண்டும் அப்படின்றது அவரோட அன்பான வேண்டுகோள். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். உன்னை வலிமை உடையவன்னு நினைச்சா வலிமை படைத்தவனாய ஆவாய். நான் இப்போ இருக்கிற நிலைக்கு நானே காரணமான சிந்தனை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்றது அவரோட வலியுறுத்தல். வாழ்க வளமுடன். இதே மாதிரி ஒரு உத்வேகமான காணொலியை நம்ம அடுத்தடுத்து காணொலியில் போடுறதுக்கு நீங்கள் உங்களோட ஆதரவு தரணும். அதுவரை ஒரு அற்புதமான காணொலியில் நம்ம சந்திக்கிற சந்திக்கிற வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Surya DJ. நன்றி, வணக்கம்.